அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆடியோ பதிவானது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் உள்ள அனைத்து ஆயர் பெருமக்களுக்குமானது. நான் வந்து அதனாசிஸ் பேசுகிறேன். கடந்த ஒரு ஒரு மாதமாக நான் வந்து நம்முடைய தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் நடக்கிற விஷயங்கள் குறித்து வீடியோ வெளியிட்டு வருகிறேன். இது எதுக்கு பண்ணுறேன்னு சொல்லி உண்மையிலே எனக்கு தெரியல. இது எனக்கு ஒரு புதிய அனுபவம். நிறைய பேர் சொல்கிறாங்க, அதனாசிஸாக வந்து அட்வைஸ் பண்ணுறது அவன் அவ்வளோ தகுதியான ஆளான்னு கேட்குறாங்க. உண்மையிலே நான் வந்து ஆண்டவருக்கு உண்மையாக தாழ்மையாக நான் சொல்கிறேன், எனக்கு தகுதி இல்லாதவன், நான் அறிவில் குறைந்தவன். சொல்லப்போனால் பார்த்தீங்கன்னா அதிகமான துன்மார்க்கத்தில் வாழ்ந்தவன் தான் இந்த சிஎஸ்ஐ ஆலயங்களில் இருந்தவன். பத்தாப்பு ஃபெயில் ஆனவன். டுவெல்த்தில் எனக்கு வந்து சீட் கிடைக்கல. காலேஜ் ஏழு வருஷம் படித்தவன் நான். ஸோ அதனால் உங்களை எல்லாற்றை விட நான் வந்து குறைந்தவன், அறிவில் குறைந்தவன். இந்த திருமண்டலத்துக்கு ஆண்டவர் எதுக்கு என்ன வேலைக்கு கொண்டு வந்தாருன்னு எனக்கு தெரியல. அதனால் ஆண்டவர் எனக்கு உயிர் கொடுத்தாரு. இன்னைக்கும் இந்த திருமண்டலத்துக்கு நான் ஓடுறதுக்கு தான் நினைக்கிறேன். எத்தனையோ தடவை நான் ரிசைன் பண்ணிட்டேன். ஆனாலும் வந்து ஆண்டவர் அனுமதிக்காம அதில் இருக்க வைக்கிறாரு. அதற்கான நோக்கம் என்னங்கிறது எனக்கு இன்னைக்கும் எனக்கு புரிய முடியல. இன்னைக்கு வரைக்கும், இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நான் எனக்குன்னு தனியாக ஒரு ஷெடியூல் போட்டு வச்சு என்னுடைய தனிப்பட்ட வேலைகளை செய்யணும்னு சொல்லி தான் எழுதி வச்சிருந்தேன். ஆனால் இன்னைக்கு நான் காலையில் ஆராதனைக்கு செஞ்சுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆண்டவருடைய பிரசன்னம் அப்படி, அதாவது இது எனக்கு ஒரு புதிய அனுபவம். பேசிக்கொண்டே இருக்கிறார். அதாவது என்னுடைய உடல் அந்த ஆலயத்தில் சென்னையில் இருக்கு, ஆனால் ஆவி ஆன்மா முழுவதும் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தை குறித்து ஒரு பாரத்தை கொடுத்துக்கிட்டே இருக்காது. ஏதாவது செய்ய, ஏதாவது செய்யணும் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. குறிப்பாக இப்போ இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல்கள் வர வரப்போகிறது. அதுக்கான எல்லா ஆயத்தங்களும் நடந்துட்டு இருக்குது. இந்த சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டவர் மிக மிக அந்த திருமண்டலத்தில் மேல வந்து பார்த்தீங்கன்னா கரிசனையோடு இருக்காரு. ஏதோ ஒரு வகையில வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டவர் அது வந்து துன்புறுத்தி கொண்டே இருக்கிறது. அங்க நடக்கிற சம்பவங்களோ அங்க நடக்கிற விஷயங்களோ ஆண்டவர் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து காயப்படுத்திட்டு இருக்குது. ஸோ அதனாலதான் பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஓடிக்கொண்டிருக்கேன், என்ன என்னுடைய வழிகள் வேற, ஆனா வந்து ஆண்டவர் அதை குறித்து ஒரு பாரத்தை கொடுத்துட்டே இருக்காரு. குறிப்பா இன்னைக்கு அந்த சர்வீஸ்ல போது பார்த்தீங்கன்னா வருகின்ற திருமண்டல தேர்தல் வந்து எந்த மனித பலத்திலேயோ இல்லாட்டினா வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் பலத்திலேயோ அடியாட்கள் பலத்திலேயோ நடக்க போறதில்ல, ஆவியானவரே நடத்துவார்னு சொல்லி திட்டவட்டமா சொல்றாருங்க. எனக்கு இதுல எந்த இதுவுமே கிடையாது. அதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா இந்த திருமண்டலம், இந்த கால்வல் அவர்கள் கால்பட்ட இடம். ஆனா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய ஆயர்கள் கண்ணீர் வடிக்கிறாங்க. அவருடைய சன்னதியில போய் கேட்டுருங்க. உண்மையிலே ஒரு ஊழியன், கர்த்தருடைய ஊழியன் வந்து அழக்கூடாது. ஆனா நீங்கள் அழுத அழுகை ஆண்டவருடைய சந்நிதியில் போய் கேட்டுருங்க.
என்னால் உண்மையிலே முடியலங்க. எனக்கு ஏன் இந்த பாரம்? நான் என் ஃபியூச்சருக்காக அழுதது இல்லைங்க, என் பிள்ளைகளுக்காக அழுதது இல்லைங்க. நான் என்னுடைய ஆலயத்திலேருந்து இன்னைக்கு நான் வர்ற இடம் ஐந்து கிலோமீட்டர் அழுதுட்டே வந்திருக்கேன். என் கண்ணில் கண்ணீராக வந்துட்டு இருக்குங்க. எனக்கு தெரியலங்க, நான் என்னை குறித்து ரொம்ப தவறாலாம் சொல்றாங்க, ஏளனமா பேசுறாங்க. நான் பழைய ஆளாக இருந்தால் சண்டைக்கு போவேன், அவங்கள அடிக்க போவேன். ஆனால் என்னால் அடிக்க போக முடியல, திட்டம் இல்லை. ஆண்டவர் அனுமதிச்சிருக்கான்னு போறேன். இப்பவும் சொல்றேன், ஆண்டவரே எனக்கு எதுக்கு இந்த பாரம், என்னால் முடியல, என்ன விட்டுருங்கன்னு சொல்றேன். ஆனா என் கண்கள்ல கண்ணீர் வந்துகிட்டே இருக்கு. ஆண்டவர் துக்கப்படுறார். தயவு செய்து ஆயர்கள் ஒன்று சேருங்க, ஆயர்கள் ஒன்று சேருங்க. நீங்க அண்ணன் நம்மளை காப்பாற்றுவார் நினைக்காதீங்க, அவங்க வந்தா காப்பாற்றுவார் நினைக்கிறாங்க. நீங்க ஆண்டவருடைய ஊழியக்காரங்க. சிலர் வடிக்கிற கண்ணீர் ஆண்டவருடைய சந்நிதியில போய் கேட்குது. ஆண்டவர் பேச சொல்றாரு. என்னால முடியலங்க, சத்தியமா என்னால முடியல. புது ஊர், என் குடும்பத்தை விட்டுருக்கேன். பாரப்படுறாரு ஆண்டவர். நம்முடைய உங்க ஆயர்களுடைய தடுமாற்றத்தினால, ஆயர்கள் நீங்கள் நீங்கள் சோரம் போனனால, ஆனா இன்னைக்கு பாருங்க நம்முடைய எதிர்கால சந்ததி தடுமாறிட்டு இருக்குங்க. பிள்ளைகளுக்கு கைடன்ஸ் இல்லை, ஆண்டவர் கொடுத்த பக்தி இல்லை, ஆண்டவரே இல்லைன்னு நினைக்கிறாங்க. ஆலயத்தின் முன்னால பாருங்க குடித்து வெறித்து ஆடுறாங்க பாருங்க. கல்வி நிலையங்கள் எல்லாம் சீரழிஞ்சு போச்சுங்க. வாரத்தோட சொல்றேங்க, நான் வந்து இளமையில எப்படியோ வாழ்ந்தவன், எங்க வெள்ளாளர்கள் அவ்வளவு துன்மார்க்கமா இருந்தவன். ஆனா ஆண்டவர் என்ன சென்னைக்கு கொண்டு வந்து இருபத்தொன்பது வயசுல உயிர் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் தான் ஆண்டவர் படி தெரிஞ்சேன். ஆனா எனக்கு ஒரு குடும்பத்தை கொடுத்தாரு. என் பையன் மூத்த பையன் கீபோர்டு போடுறாங்க. ஆண்டவர் ஊழியக்குன்னு சொல்லி எங்க ஊர்ல இருந்து நாங்க வந்து திருநெல்வேலியில இருந்து ஊழியம் பண்றாங்க. அவன் கீபோர்டு போடுறான். ஒரு கிறிஸ்தவ பள்ளிக்கூடத்துல படிக்கான், ஒரு கிறிஸ்தவ பள்ளிக்கூடத்துல படிச்சுட்டு இருக்காங்க. அவன் வந்து ஊழியக்காரன் வாரோன்னு நினைச்சேன். ஆனா இன்னைக்கு அவன் ஒரு கிறிஸ்தவ பள்ளிக்கூடத்துல திருநெல்வேலியில படிக்கிற பையன் வாயில வர்ற கெட்ட வர்ற அவ்வளவு வார்த்தை கலங்கி போனங்க. அது போல பொய் எவ்வளவு பேசுறான். அவனுக்கு ஊழியத்துல இருக்கான், கிறிஸ்தவ சிஎஸ்ஐ ஆலயத்துல தான் என்ன பண்றான், அவன் கீபோர்டு போடுறான், ஐஎம்எஸ் கீபோர்டு போடுறான். ஆனா ஆண்டவர் குறித்த பயமே இல்லைங்க அவனுக்கு. எனக்கு பயமா இருக்கு. நான் சொல்றேங்க, நான் உயிரை குறித்து பயப்படல, இந்த இளைய சந்ததியை குறித்து இந்த இளந்திரையர் இயக்கத்தை ஆண்டவர் ஏற்படுத்த சொன்னார், இளைஞர்களுக்காக பேச சொன்னார். ஆனா ஆண்டவர் குறித்து எந்த பயம் உங்களுக்கு இல்லைங்க. ஆயர்கள் நம்ம சுரம் போயிட்டோம். தயவு செய்து இனிமேலாவது இனிமேலாவது இந்த திருமண்டல தேர்தலாவது நீங்க ஒண்ணு சேருங்க. உங்களுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. நீங்க பரிதபிக்கிறீங்க. சில ஆயர்கள்லாம் உள்ளுக்குள்ள வேதனைப்படுறீங்க. நான் ஒரு நேரத்துல நீங்க எப்படியோ உங்க இஷ்டப்படி இருந்துட்டீங்க. இந்த பார்ட்டியில போனா நமக்கு பதவி கிடைக்கும், இந்த பார்ட்டியில போனா நமக்கு உயர்வு கிடைக்கும்னு நினைச்சீங்க. ஆனா தனிமையில அழுறீங்க, தனிமையில அழுறீங்க. உங்க வெங்கில அங்கெல்லாம் கரைப்பட்டு போச்சு. அது எப்படி கழுவுன்னு தெரியல. உங்களுக்கு வார்த்தைகள் இல்லைங்க. இந்த கழுதையை கொண்டு பேசுறாங்க, தகுதி இல்லாதவங்க ஓடிட்டு இருக்கேங்க. தயவு செய்து தயவு செய்து நீங்க ஒண்ணு கொடுங்க. ஆண்டவர் இன்னைக்கு வந்து பிரசித்தமா எனக்கு சொன்ன ஒரு வார்த்தை, இந்த திருமண்டலத்துக்கு நீங்க ஜெபிக்கணும்னு விரும்புறாருங்க. ஒவ்வொரு கவுன்சில் கவுன்சிலா, எத்தனை கவுன்சில் இருக்குன்னு தெரியாதுங்க. ஆண்டவர் சொல்றாரு அப்படின்னு நான் சொல்றேன். ஒவ்வொரு கவுன்சில் கவுன்சிலா ஆயர்கள்லாம் உங்களுக்கு வேறுபாடை மறந்து கூடுங்க, ஜெபிங்க.
கவுன்சில் கவுன்சிலா கூட்டத்தை ஏற்படுத்துங்க. சபை மக்கள்கிட்ட சொல்லுங்க, உங்களுக்கு ஆபத்து அதிகமா இருக்குன்னு ஆண்டவர் சொல்றாருங்க. வாரத்தோட சொல்றாரு. அறுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி இருந்து பேசுறாங்க. ஆண்டவர் என்ன விட மாட்டேன்றாரு. உங்களுக்கு ஆபத்து அதிகமா இருக்கு, உங்க இளைய சந்ததிகளை அழிந்து போய் இந்த திருமண்டலம் அழிஞ்சு போயிருங்க, உங்க ஸ்கூல்ல யாருமே இருக்க மாட்டாங்க. தயவு செய்து நீங்கள் கவுன்சில் கவுன்சிலா கூட்டத்தை போடுங்க, ஃபாஸ்டிங் இருந்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் சொல்றாரு, ஒரு மனுஷனை காப்பாட்டு காட்டுவாருங்க. ஒரு ஆ பேராயிரம் நல்ல ஆயிரம் கொண்டு வருவாருங்க, கண்டிப்பா செய்வாருங்க. அந்த கவுன்சில் கூட்டத்துக்கு ஆட்களை உங்களுக்கு சீமோனை போல ஆட்களை உங்களுக்கு ஏற்படுத்தி ஆண்டவர் என்ன பண்ணுவார், அதை நடத்துறதுக்கு உதவி செய்வாரு. நான் எனக்கு ஒரு அற்பமான மனுஷங்க சொல்ல சொல்றாரு. இதற்கான ஒரு நானும் என்னது அடிமையை நீங்க கூட்டிங்கன்னா நான் வரேன், ஆனா நீங்க தான் கூடணும். இதுக்கான ஒரு பேராயரையும் சென்னையில் உள்ள ஒரு பேராயரையும் எனக்கு கண்ணில் காட்டுறாரு, அவரையும் கூட்ட வருவார். தயவு செய்து ஜெபத்துல இல்லைங்க ஆயர்கள், நீங்க சோரம் போகாதீங்க. இது வரைக்கும் தப்பு பண்ணிட்டீங்க பரவாயில்ல, இது வரைக்கும் ஆண்டவர் விட்டு விலகி போயிட்டீங்க பரவாயில்ல. ஆண்டவர் உங்க அன்போடு அழைக்காங்க. ஒரு அன்புள்ள கடவுளுங்க அவரு. எனக்கு புது அனுபவங்க. நான் இருபத்தொன்பது வயசுல செத்து போயிருப்பேங்க. எனக்கு எதுவுமே பிடிக்கலங்க. இப்போ என் வேலையை ஆண்டவர் செய்யறாரு, ஆனா என் வேலையை என்ன செய்யறக்கால போட மாட்டேங்கிறாரு. தயவு செய்து தயவு செய்து அன்போடு கேட்கிறேன். நான் என் பிள்ளைகளுக்காக கேட்கல, என் வேலைக்காக கேட்கல, என் சம்பளத்துக்காக கேட்கல. தயவு செய்து ஆயர்கள் ஒன்று கூடுங்க. ஒவ்வொரு கவுன்சில் கவுன்சிலாக கூடி ஒரு பெரிய ஒரு கூட்டத்தை போடுங்க. சபை மக்களை கூடுங்க. எல்லா ஆயர்களும் ஒண்ணு சேருங்க. கவுன்சில் சேர்மன்ஸ் நீங்க அதை இன்சார்ஜ் எடுத்து பண்ணுங்க. எல்லாரும் தாழ்மைப்படுங்க. ஒரு மிகப்பெரிய அழிவு இருக்கு. நம்ம பிள்ளைகள் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, வெறிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவருடைய பயம் இல்லை. சோதோம் குமார சோதோம் குமார் கொமோராவின் பாவம் அங்க வருதுன்னு சொல்றாருங்க. சோதோம் கொமோராவை அக்கினினால் அழித்தது போல ஒருவேளை நம்ம திருமணத்தில் அழிச்சு போட்டுருவார் ஆண்டவர். நான் நம்புறேங்க. உங்களுக்கு நம்பிக்கை இல்லை. நான் தியாலஜி படிக்கல, நான் பைபிள் கூட முழுசா படிக்கலங்க. வார்த்தைகளும் வந்துட்டே இருக்கு. தயவு செய்து தயவு செய்து உங்கள் முழங்காலையில முடிக்குங்க, முடக்குங்க. ஆயர்கள் நீங்க முன்மாதிரியா நில்லுங்க. எந்த அரசியல்வாதிக்கும் அடிபணியாதீங்க, எந்த அதிகாரிகத்துக்கும் அடிபணியாதீங்க. இதுதான் உங்களுக்கு தருணம். இந்த தருணின் காலத்துல நீங்க தூங்கினீங்கன்னா நம்ம திருமண்டலங்கள் காணாம போயிறாங்க. தயவு செய்து என்ன மறந்துடுங்க. இது வார்த்தை உண்மையிலே சொல்றேன், கர்த்தருடைய வார்த்தை இந்த ஆலயத்திலிருந்து பிரச்சித்தமா எனக்கு கிடைச்சு. நீங்க கூட்டுங்க, எவ்வளவு முடியுமோ ஜெபம் பண்ணுங்க, உபவாசம் ஜெபம் பண்ணுங்க. அற்பமான மனுஷன் என்ன மறந்துருங்க. தயவு செய்து செய்யுங்க. ஆயர்கள் பேராயர்களை நீங்க முன்னாள் பேராயர்களை சேருங்க. எல்லாம் என்ன பண்ணீங்கன்னு எனக்கு தெரியாதுங்க. அது எப்படி கூட்டம் போடுவீங்க, எங்க கூட்டம் போட போறீங்க, ஆலயத்துல போடுறீங்களா, வெளியே போடுறீங்களா? தயவு செய்து தயவு செய்து என்ன கேளு, என்ன கேட்காதீங்க, ஆண்டவர்கிட்ட கேளுங்க. நான் என்ன என்ன எதுக்கு பேச சொல்றான்னு தெரியல. நான் இன்னைக்கு என் வேலையை கூட பார்க்க முடியாம உட்காந்துட்டு இருக்கேன். தயவு செய்து இதை செய்யுங்க. ஆயர் பெருமக்கள் தயவு செய்து கையெடுத்து கும்பிடுறேங்க. உங்களை ரொம்ப திட்டுறாங்க எல்லாரும். நீங்க அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிற்கிறீங்க. ஆண்டவருக்கு அது விருப்பம் இல்லை. ஆண்டவருடைய ஊழியக்காரர்கள் அசிங்கப்படுறது ஆண்டவருக்கு துக்கமா இருக்கு. ஆண்டவர் சிறுபிள்ளை போல போல என்ன நீயும் போறியான்னு கேட்குறாருங்க. என்னால் போக முடியலங்க. தயவு செய்து என்ன ஒரு கோலம் மாதிரி அழுறேங்க. அதனால தான் வீடியோ கூட போடலங்க.
கல்வாரியின் கருணையிதே காயங்களில் காணுதே. கர்த்தன் இயேசு பாரோனக்காய் கஷ்டங்கள் சகித்தாரே.